அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைஞ்சிருக்கிறது Mr Thushanth Selva என்னுடைய யூடியூப் சேனல். நான் ஆசிரியர் Thushanthselva. ஸோ இன்றைக்கு நாங்கள் எதை பற்றி கதைக்க போறோம்னு சொல்லி கேட்டா, புதிதாக அறிமுகப்படுத்தப்பட இருக்கிற இந்த மொடியூல் சிஸ்டத்தின் கீழ் புதிய ரிஃபார்ம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவர்களுடைய புதிய அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்படுகின்ற சில புதிய கல்வி சீர்திருத்தங்கள்ல தற்சமயம் பாடசாலையினுடைய நேரத்தை 2 மணித்தியாலங்கள் 2 மணி வரைக்கும் கொண்டு செல்றதை பற்றி அவங்க வந்து ஏற்கனவே அது தொடர்பிலான மொடியூல்ஸ், அது தொடர்பிலான செயலமர்வுகள், அது தொடர்பிலான மாணவர்கள் சாரி ஆசிரியர்களுக்கான செயலமர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாடசாலை நேரம் தொடர்பில் நிறைய பேருக்கு நிறைய விதமான கொஷின்ஸ் இருக்கும். எப்படி இந்த பள்ளிக்கூட நேரத்தை நடத்த போறாங்க 2 மணி வரைக்கும் கேட்டா, நீங்க வழமையை போலதான் இன்றைக்கு நாங்கள் தற்சமயம் இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்தோம்னு சொல்லி கேட்டா 7:30க்கு தொடங்கி 7:50 வரைக்குமான டைம் உங்களுக்கான ஒரு ப்ரேயர் டைமா இருக்க போகுது. 7:50ல இருந்து உங்களுக்கான முதலாம் பாட வேலை ஆரம்பமாகி 7:50ல இருந்து அங்கால நாங்கள் 40 நிமிஷம் 8:30 முதலாம் பாடம் முடிவடையும். 8:30ல இருந்து 9:10 வரைக்கும் ரெண்டாம் பாடம், 9:10ல இருந்து 9:50 மூன்றாம் பாடம், 9:50ல இருந்து 10:30 என்றது நாலாம் பாடம், 10:30ல இருந்து 10:50 வரைக்கும் இடைவேளை இருக்கும். 10:50ல இருந்து அங்கால நாங்கள் 11:30 வரைக்கும் உங்களுக்கான ஐந்தாம் பாடமும், 11:50ல இருந்து 12:10 வரைக்கும் ஆறாம் பாடமும், 12:10ல இருந்து 12:50 வரைக்கும் ஏழாம் பாடமும், 12:50ல இருந்து 1:30 வரைக்கும் எட்டாம் பாடமும் நடக்கிறது தற்சமயம் இருக்கிற மெத்தட். ரைட். அப்ப இனி என்ன நடக்க போகுதுன்ற கேள்வி கேட்டோம்னு சொன்னா, இனிமேல் இப்படித்தான் பள்ளிக்கூடத்தின் சிஸ்டம் இருக்க போகுது, டைம் டேபிள் இருக்க போகுதுன்ற சாம்பிள் ஒன்று கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்டிருக்கிற இந்த விடயத்தை பற்றி நாங்கள் இதுல ஒரு சாம்பிளோட பார்க்க போறோம். முதலாவது பாருங்க, இதுல ஒரு டைம் டேபிள் தந்திருக்கிறாங்க. 7:30க்கு பள்ளிக்கூடம் தொடங்கும். 7:40க்கு வந்து உங்களுக்கான ப்ரேயர் மார்னிங் ஆக்டிவிட்டிஸுக்கு உங்களுக்கு 10 நிமிஷம் தான் டைம் தந்திருக்கிறாங்க. அதே போல 7:40க்கு உங்களுக்கான முதலாம் பாட வேளை ஆரம்பமாகி 7:40க்கு முதலாம் பாட வேளை ஆரம்பமாகும். சரியா உங்களுக்கு வந்து 50 நிமிஷம் பாட வேளைகள் ஒதுக்கப்பட போகுது. 8:30 வரைக்கும் முதலாம் பாடம் நடக்கும். ரைட். 8:30 உதாரணமா திங்கட்கிழமை எடுத்துக்கொள்வோம். லாங்குவேஜ் தமிழ் பாடம் அல்லது சிங்களமோ ஏதோ ஒரு பாடம் மொழி அந்த மாணவர்களுக்கு அந்தந்த பாடம் நடக்க போகுதுன்னு வச்சுக்கொள்வோம். இப்போ தமிழ் பாடம் நடக்குது உங்களுக்கு 8:50 வரைக்கும். பிறகு 8:50ல இருந்து சாரி 8:30 வரைக்கும், 8:30ல இருந்து 9:20 வரைக்குமான 50 நிமிஷத்துல அடுத்த பாடம் நடக்க போகுது இங்கிலீஷ்.
9:20ல இருந்து 50 நிமிஷம் கூட்ட போறோம். அங்கால 10:10 வரைக்கும் மேத்ஸ் நடக்க போகுது. ஸோ 3 பாடங்கள் இங்க தரப்பட்டிருக்குது. 7:40 தொடக்கம் 10:10 வரையிலான இந்த நேரத்துல கிட்டத்தட்ட நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா ஒரு பாடத்துக்கு 50 நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறத நீங்க பார்க்கலாம். பிறகு ஒரு இடைவெளி ஒன்று வரும். முதலாவது இடைவேளை இந்த இது 10:10ல இருந்து 10:30 வரைக்கும் 20 நிமிஷம் தான் உங்களுக்கான இடைவெளி கிடைக்க போகுது. பிறகு 10:30க்கு பாடங்கள் ஆரம்பமாகும். 11:20க்கு வந்து முதலாம் பாட வேளை முடிகிறா, சாரி அதாவது நாலாம் பாட வேளை அமைகிற மாதிரி இருக்க போகுது. பிறகு 11:20ல இருந்து 12:10 வரையிலான 50 நிமிஷம் அடுத்த பாடம். இந்த ரெண்டு பாடம் முடிய திருப்பி ஒரு சின்ன பிரேக் வரப்போகுது. அது கன நேரம் இல்லை, ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் தான். 10 நிமிஷம் பிரேக் கொண்டு வரப்போகுது 12:10ல இருந்து 12:20 வரைக்கும். ரைட். அப்ப 12:20க்கு பிறகு திருப்பி பள்ளிக்கூடம் தொடங்குது. 12:20 தொடக்கம் 1:10 வரையிலான 50 நிமிஷம் அடுத்த பாடம் நடக்க போகுது. 1:10க்கு பிறகு 2 மணி வரைக்கும் இது பாடமாக இல்லாமல் மாணவர்களுக்கான மேலதிக கற்றல் என்ற மாதிரியான ஒரு செயல்முறை, ஃபர்தர் லேர்னிங் என்றதை சொல்றாங்க. சில சம்டைம் நீங்க வந்து ஸ்போர்ட்ஸ் கிளப், சொசைட்டி ஒர்க் இப்படி ஏதோ ஒன்று ஃப்ரைடே போட்டிருக்கலாம். அதே மாதிரி மற்ற நாட்களில் நீங்க டிரான்ஸ்வர்சல் ஸ்கில் மாதிரியான செயல்முறைகளை ஆல்ரெடி ஃபர்தர் லேர்னிங்கை நீங்க வந்து மேற்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் தற்சமயம் அரசாங்கம் அறிவிச்சிருக்கிற உங்களுக்கான தரம் 2026ஆம் ஆண்டுல இருந்து வரப்போற புதிய மாதிரி நேர அட்டவணை தொடர்பிலான ஒரு சாம்பிள் உண்டு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த டைம் டேபிள் உங்களுக்கு செட் ஆகுதா? அதே மாதிரி ஒரு டீச்சரா இருக்கிற நீங்கள் உங்களை பற்றி உங்களோட அபிப்பிராயங்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிற நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது சம்பந்தமா உங்களுக்கு என்ன மாதிரியான ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது தொடர்பிலான விஷயங்களை நாங்கள் தொடர்ந்து இந்த கல்வி சார்ந்த மாற்றங்களையும் அது சார்ந்த தகவல்களையும் தொடர்ந்து வழங்குவோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thushanthselva.